இங்க இது கலட்ட கலட்ட வருது இல்ல, இது பேசாம இதுலயே இருக்கட்டும்.
இந்த இந்த டிசைன்ஸை பாருங்க.
Chumma Oru Trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொளி மூலம் உங்களை சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி.
இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல கஸ்தூரியார் ரோடுக்கு தான் வந்திருக்கோம். அதுவுமே இந்த Akshaya Tritiya முன்னிட்டு
நிறைய மக்கள் எல்லாருமே இந்த கஸ்தூரியார் ரோட்டை அப்படியே மூடி கட்டி நிக்கணும். ஏனென்றா நிறைய வாகன நெரிசலா இருக்குது, மக்கள் நெரிசலா இருக்குது. ஏனென்றா Akshaya Tritiyaக்கே நிறைய நகை வாங்கணும் அப்படின்றது எங்களுடைய பாரம்பரிய ஒரு பழக்கமாகவே இருக்குது. ஒன்றில் நகை வாங்குவேன், இல்ல உப்பு அப்படியான ஒரு விஷயங்கள் எல்லாமே வாங்கிட்டு இருக்கணும். இன்னைக்கு இந்த கஸ்தூரியார் ரோட பாத்தீங்கன்னா இதுல போய் வரக்கூடிய அவ்வளவு கஷ்டமா இருக்குது. அதுலயுமே நிறைய கடைகள்ல மக்கள் இருந்தாலுமே அதிகளவான மக்கள் இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா மயூரன்ஸ் நகை கடைக்கு தான் வந்திருக்கணும். இங்க என்ன அப்படி இருக்குது, ஏன் இவ்வளவு மக்கள் இங்க அலைமோதி கொண்டிருக்கணும் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருந்தது. அதுலயுமே இங்க நிறைய கிஃப்ட் எல்லாமே எல்லாருமே கொண்டு போனோம், பேக் பேக்கா கொண்டு போனோம் எல்லாருமே. நாங்க போய் பார்ப்போம் அங்க என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்ன ஏதாவது விலை குறைவா கொடுக்கணுமா, இல்ல ஏதாவது நிறைய கிஃப்ட்கள் கொடுக்கறதால அப்படி போடணுமா, வேற என்ன டிசைன்ல இருக்குது, என்ன விலைகள் இருக்குது அப்படின்னு எல்லாமே இந்த கடையில பாப்போம். நாங்க பாருங்க, நாங்க உண்மையெல்லாம் வந்துட்டோம். இன்னுமே கடைக்குள்ள நாங்க போகல. ஏன்னா உள்ள போக இல்லாத அளவுக்கு அவ்வளவு கிரௌடா இருக்கு.
அமர்றதுக்கும் அங்க இருந்து வந்து இளைப்பாறுறதுக்கும் கதிரையெல்லாம் போட்டு அப்படிலாம் வச்சிருக்காங்க.
உம் வந்தாக்களுக்கு எல்லாமே உண்மையா நல்ல வேலையா வரவேற்று அவங்களுக்கு ஏன்னா இந்த வெயிலுக்குள்ள சரியான அவங்களுக்கு டயர்டா இருக்கும். அப்ப அவங்களுக்கு வர்றாக்களுக்கு எல்லாம் ஜூஸ் எல்லாமே கொடுத்து அவங்க இருத்தி வச்சு, என்னடா உள்ள எல்லாரும் போகல, ஒரே நேரத்துல போனா அவ்வளவு இதா இருக்கும்ன்றதால இருத்தி இருத்தி ஒவ்வொருத்தர ஒருத்தராக கூட்டிட்டு போய் உள்ள கொண்டு போயிட்டு, என்னடா நிறைய பேர் இங்க ஆர்டர் கொடுத்தாக்கெல்லாம் நீங்க வந்து இன்றைக்கு வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஏனெண்டா இந்த நகை அப்படின்றது ஒரு நாளைக்கு ஒரு விலையில இருக்கும், இன்னொரு நாளைக்கு இன்னொரு விலையில இருக்கும். அதால முதல்ல ஆர்டர் எல்லாமே கொடுத்து பில் எல்லாம் இன்றைக்கு வச்சுக்கணும். இன்றைக்கு வந்து அவங்க அந்த ஆர்டரை எடுத்து கொண்டு போகக்கூடிய மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நகை வாங்கணும்ன்றதுக்காக ஆர்டர் பண்ணி இன்னைக்கு எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படிதான் எல்லாரும் வந்திருக்கணும். நாங்க உள்ள போய் இன்னுமே போகல போகல. பாருங்க, வாசலோட அப்படி மூட்டி கொண்டிருக்காங்க.
சரியான சனமா தான் இருக்கு. உள்ள போறதுக்கும் வேற இடமும் இல்லாம தான் இருக்குன்னு போவோம், போயிட்டு பார்ப்போம்.
நிரம்பி வழியுது கடை. இப்ப நாங்க வந்திருக்காங்களோட கதைச்சிட்டு பிறகு உள்ள போவோம், சரிதானே? போடுங்க காப்பு. அச்சா பிள்ளை பிள்ளைக்கு Akshaya Tritiyaக்கு காப்பெல்லாம் போட்டு வரணும். உம் பிள்ளைக்கு மட்டுமா வாங்க வந்தீங்க, இல்ல நீங்களும் வாங்கினீங்களா? பிள்ளைங்க நீங்க வாங்கலையா? வந்து முதல்ல வாங்கி ஆர்டர் கொடுத்துட்டீங்களா, இல்ல இன்றைக்கு தானே வந்து ஆர்டர் கொடுத்துட்டீங்களா? ஐயா வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். தியாகராஜா.
காலங்காலமாகவே Akshaya Tritiya அப்படி என்றாலே நகை வாங்குறது அப்படின்றது இருக்குது. அது எதுக்காக?
எதுக்காகன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் வந்து முதியோர் வந்து எங்களுக்கு சொல்லி வைக்கிற சின்ன குண்டுமணி வாங்கினாலும் அந்த வீட்டில் சௌகரியம், சௌபாக்கியம், லட்சுமி கடாச்சம் அப்படி நிறைவாக இருக்குமென்ற ஒரு நம்பிக்கை.
Akshaya Tritiya உண்மையாகவே இப்ப முதலே ஆர்டர் பண்ணித்தான் எடுக்கணும் அப்படித்தானே இல்லையா?
ஓடர் ஓடரா இல்லை, இப்போ ரெடிமேட்டாக வந்து எடுக்கக்கூடிய ஆக்களும் இருக்குதான்.
இருக்கிறோம். ஓகே,
ஓடர் பண்ணினாக்களே நாங்கள் அச்சேரி வந்து எடுக்கிறோம், நல்ல நாள் தானே அந்த வந்து எடுக்கிறோம் சொல்கிற ஆக்களும் இருக்கு. இன்றைக்கு வார ஆக்களும் உடனே ஓடுற தங்களை பிடிச்ச
கட்டாயம். இப்ப நகையின் விலை பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கும் மாறுபட்டு கொண்டா இருக்கும். இப்ப போன வருஷம் இருந்த மாதிரி நகை விலை இல்லை. ஆனாலுமே போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? மக்கள் வாரணுமா இந்த வருஷத்துக்கு?
இல்லை, போன வருஷத்தை விட ஒரு குறைவுன்னு சொல்றேன்.
குறைவுதான்,
குறைவுன்னு சொல்றேன். நகை விலை கூட தானே, அதில் ஒரு குறைவு, பெரிய அளவில் இல்லை, ஓரளவு குறைவு.
ஓரளவு குறைவு.
ஏன்னா தேவை ஒன்று இருக்குதான். இந்த இப்போ சித்திரை முடிஞ்சு வைகாசி கல்யாணம் நாள் இல்லை, அதுக்கு பிள்ளைகளுக்கு சேர்க்கறதுக்கு ஓரளவு வேண்டி இருக்கிற நல்ல நாள் வேண்டிய நாள் வைகாசி பிள்ளைக்கு நல்ல சிறப்பாக கல்யாணம் நடக்கணும்னு நம்பிக்கை.
உம் வாங்க, இது ஒரு நல்ல நாள் தான் வாங்குவேன் கட்டாயம். இங்க வராங்களுக்கு என்ன மாதிரி கிஃப்ட்கள் கொடுக்குறீங்க நீங்க இன்றைக்கு?
ஒரு ஒரு அமௌண்ட்டை பொறுத்து ஒவ்வொருக்கு ஒரு கிஃப்ட்.
ஆஹ் என்ன வாங்கினாலுமே அது கொடுப்பீங்க கட்டாயம் கிஃப்ட்.
இப்போ என்னன்னா கடைசி பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள வாங்கினா சின்ன கிஃப்டாக கொடுக்கும்.
கட்டாயம் எதனாலும் நீங்க வாங்கினா கிஃப்ட் கட்டாயமே கொடுவீங்க.
போங்கம்மா, உள்ள போங்க,
இப்ப சின்னது வாங்கினாலும் எப்படியுமே அது பத்தாயிரம் ரூபாய் தாண்டிடும்.
போங்க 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 போங்க.
அப்ப நீங்க கட்டாயம் கிஃப்டோட தான் போவீங்க. இது எவ்வளவு நேரத்துக்கு நடந்து இருக்கும் இன்றைக்கு? ஃபுல்லா நடக்குமா?
ஏ பின்னேரம் எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது மணிக்கு கடைசி.
அவ்வளவு நேரம் வந்து கொண்டே இருக்கணுமா?
எட்டு மணி தான் பழமையாக போட்டுறேன், ஒன்பது மணி ஆவேன் அப்படி தான் வந்து கொண்டு இருக்கும். பின்னேரம் வர்றத்தனம் இருக்குது.
கட்டாயம். இப்ப இந்த கஸ்தூரியா ரோடுனால எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நகைக்கடை பஜார் அப்படின்னு சொல்லுவீங்க
நான் கடை ஓ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இன்றைக்கு ஒரு விசேஷமான நாள், கோலாகலமாக இருக்க வேண்டதை நம்பிக்கை இல்லை நம்பிக்கை.
இருக்கும். இவ்வளவு நகைக்கடை இருந்துமே அவ்வளவு மக்களும் இங்கதான் நல மோதி கொண்டிருக்கணும். அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்?
இது என்ன வாடிக்கையாளர்கிட்ட
இது இருக்கு, அதுக்கான சேவைகள் இருக்கு கட்டாயம்.
நம்பிக்கை இருக்கிற சர்வீஸ் இருக்கிறபடியா வந்துருக்கு.
உண்மையா நான் பார்த்த வரைக்கும் இங்க அவங்களுக்கே தெரியும் போல இருக்கு, இவ்வளவு பேர் வரிவினம் பண்றதுக்காக இந்த கூடாரம் எல்லாம் அடிச்சு.
ஓ நாங்களே என்ன மழை அமௌண்ட் இருக்குது தானே, அதுக்காக தான் கூட அதை மறைச்சது.
உம்
ஜனங்கள் வருமென்று தான் நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கோம், நம்பாமல் ஒன்றும் செய்யறது இல்லை தான்.
கட்டாயம் கட்டாயம். உண்மையா நாங்க கதைக்கும் போதெல்லாம் நிறைய பேர் சொல்லிச்சுன்னா நாங்க வல்வெட்டித்துறை அப்படின்னு எல்லாம் இருக்காங்க.
ஆ இல்லை வவுனியாலேருந்து வருது, மன்னார்லேருந்து வர்றது, முல்லைத்தீவுலேருந்து வருது, என்ன வவுனியா ஜனமாக தான் போயிட்டோம்.
வேற எங்க இருந்த மாதிரி நீங்க?
அப்படியே கூ அங்கேருந்து தருங்க.
ஆஹ் வருவினம் கட்டாயம். அவையில எங்க நகை வாங்கணும்னு தோணுனா அங்க போய் வாங்குவின மக்கள். அப்படியான ஆக்கள் தான்.
அப்படி கூடுதலாக எல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாமே அதை பார்த்துட்டு க்ரௌட் கூட எங்க நிற்க அங்கேயும் பண்ணுற ஆக்களும் இருக்குத்தானே.
உம்
இந்த கடையில இந்த பல ஜனம் நிற்க நாங்களும் வைக்க வேண்டும் அப்படியும் அப்படியும் பண்ணக்கூடிய ஜனம் இருக்கு.
கட்டாயம். சரி, இன்னைக்கு Akshaya Tritiya அன்று நகை என்ன விலை போகுது? பவுன்
பெருசா சொல்லையில ரெண்டு நாற்பத்தஞ்சுல இருந்து
ரெண்டு நாற்பத்தஞ்சுல இருந்து போகுது. இருபத்தி ரெண்டு கேரட் தானே?
ஓ
இருபத்தி நாலு
ரெண்டு அறுபத்தாறு
ரெண்டு அறுபத்தாறு அப்படி போகுது. ஆஹ் ஏனெண்டா இப்ப ஒவ்வொரு நாளைக்கும் நகை விலை மாறிக்கொண்டே இருக்கும். இன்றைக்கு கட்டாயம் நகை வாங்கணும் அப்படின்றது எல்லாரோட ஒரு இது.
விலையை பற்றி யோசிக்கிறதில்ல.
அதான்.
ஒரு கொண்டு மணி பத்தாயிரம் ஐயாயிரம் ரூபா கொண்டு நான் வேண்ட ஆக்களும் இருக்கு.
உம் நன்றி ஐயா, நன்றி.
எங்களுக்கு.
வரவேற்று வைக்கத்தக்க விஷயம் தானே, நல்லது.
ம் வணக்கம் அக்கா, உங்களோட பேர்?
வணக்கம். யசோதரன் சைலஜா.
ஓ, இங்க கடைக்கு போறாக்கள் வாராக்கள் அக்கா வாங்க அக்கா வாங்க, இங்க இருக்கீங்க வாங்க இங்க வாங்க கூப்பிட்டது அக்கா தான். அதான் அவங்கள கூப்பிட்டு கேட்போம் அப்படின்னு வந்திருக்கேன். இன்னைக்கு Akshaya Tritiya எப்படி போகுது அக்கா?
எங்களுக்கு மன திருப்தியா போகுது. அதுல எங்களுக்கு தெரியுது,
இவ்வளவு நேரம் நல்லா சத்தமா நல்லா கலகலன்னு கதைச்ச அக்கா வீடியோ போட்டதும் கொஞ்சம் இதாயிட்டேன். இப்ப மக்கள் என்ன முறை எப்படி அக்கா ஆர்வம் காட்டணும் நகை வாங்குறது இல்ல?
வ- வளர்ந்த மாதிரியே எங்களுக்கு வருது ஓனர். அதுல ஒரு குறையும் இல்லை.
ஏனென்றா நகையின் விலையும் இப்ப அதிகரிச்சுட்டானே, மக்கள் அதுல நகை வாங்குறதுல ஆர்வம் காட்டணுமா?
இதை அது காட்டி இருக்கணும். எங்களுக்கு திருப்தியா இருக்கு.
திருப்தியா இருக்குது. என்ன விலை கூடினாலுமே மக்களோட நம்பிக்கை அவங்க கட்டாயம் வாங்கணும் என்ன?
ஆ நம்பிக்கை வாங்க.
ஓகே
அவற்றை சலுகையில வருகிறோம்.
சரி, நான் இங்க நிறைய டிஸ்கவுண்ட் எல்லாமே கொடுத்துட்டு இருந்தேன் அதால. ஓகே, எத்தனை மணி கடை திறந்து நீங்க முதல்ல அதை சொல்லுங்க. முதல்ல
மூன்றரை நல்ல நேரத்துக்கு திறந்தது.
விடிய காலையில மூன்றரைக்கு திறந்துட்டீங்களா? அப்படி இப்ப வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மாதிரி இருக்கு.
நாம் அதை எப்படி
அப்பவே வர தொடங்கிறீங்க நம்ம ஆக்கள்
இல்லை இல்லை, வெள்ள நிலையில நாம் நாலு வேலையோட நாட்கள்
வந்தது. ஓகே, நீங்க காலமே என்னென்ன செய்யணுமோ அது எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தீங்களா?
காலம் ஓட எல்லாம் செய்து
ஓகே, நன்றி அக்கா. அப்ப பின்னரம் வரைக்கும் பெரிய விட இரவு வரைக்கும் பெரிய.
நைட் மட்டும்
ஓகே, இன்னைக்கு அந்த கலகலன்னு இருக்குது இந்த கஸ்தூரியா ரோட்டு அப்படியே ஒவ்வொரு கடையுமே அப்படிதான் இருக்கு. ஏன்னா எல்லா கடையிலுமே நிறைய கிஃப்ட்கள் கொடுத்துட்டு இருக்கணும். அதுக்குமே இங்க இங்க நிறைய கிஃப்ட் கொடுக்கணும். ஏன்னா அவ்வளவு பேர் இப்ப கூட கிரௌட் குறையவே இல்லைன்னு வந்து கொண்டே இருக்கணும் அப்படி. சரி அக்கா, ஓகே, நன்றி நன்றி.
ஆமாடா,
வணக்கம் அம்மா, உங்களோட பேர்?
வணக்கம். நான் ராஜேஸ்வரி.
ஆஹ் அங்க பாத்து கதைங்க. எங்க இருந்து வரீங்க?
நான் உடும்புறேன், உடும்புறேன்.
ஒரு ஓகே, நகை வாங்கிட்டீங்களா?
இல்லை, இங்கே இன்னும் பார்க்கல, எனக்கு தான் பார்க்க முடியும். சரிங்க, நான் க்ரௌட்டாக இருக்கு தான் பார்க்க.
அதுதானே. ஏய், நீங்க நான் நிறைய கடையில பாத்துட்டு இங்க நிறைய சரியான தனமா கிடக்கு,
இதில் கொஞ்சம் இதாக இருக்கு, க்ரௌடாக இருக்குது, கொஞ்சம் குறைவாக இருக்கு.
விலைகள் குறைவா இருக்கு. இப்ப நகை வாங்க ஏன்னா போன வருஷம் இருந்த மாதிரி இந்த வருஷம் நகை விலை இல்லை தானே. போன வருஷம் குறைவா இருந்துச்சு, இந்த ஒரு ஆக குறைவு கூட.
இந்த முறை
அப்ப எப்படி இருக்கு உங்களுக்கு?
திடீர்னு என்ன மூன்று லட்சம் பேர் மாமன் இருக்குது போயிடுவாங்க.
அது கூட வந்து நாங்க இன்னைக்கு வாங்கிடுவோம். என்ன நாங்க வாங்குறோம் இன்னைக்கு வந்திருக்கீங்க ஐடியாவா?
நான் பெண்டர் மோதிரம் மூக்குவெள்ளி
தனியா வந்து நீங்களா?
ஆ சமைச்சிட்டு தனி தம்மன் நாக்களில் தானே. அப்புறம் நீ வந்து போய் போகிறேன் நான் வேறு வேறு.
வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. இதுல இடம் இது சின்னதா இருக்கு.
சின்னதான், அதில் நிறைய பொருட்கள் உங்களுக்கு சைஸ்.
இதெல்லாம் என்ன விலைக்கு போகுது? இதெல்லாம் என்ன விலைக்கு போகுது?
இதெல்லாம் டென் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இது கொஞ்சம் நல்லா இருக்கு. இங்க பாருங்க, இதுல
ம்.
என்ன? இது எல்லாமே அழகா இருக்கு, சின்னதா நல்லா.
சின்னதா அழகா இருக்கு.
இது அந்த எழுத்துக்கள் உம் இருக்குதா?
இது இன்சர்ட் போட்டு
எஃப் டிசைன்ல இருக்குது, மற்றது ஹெச் டிசைன், டி டிசைன், மற்றது ஜி டிசைன்ல இருக்குது, டில இருக்கு.
ஆக குறைஞ்சது என்ன விலை?
டென் தௌசண்ட் தான், டென் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
அதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இந்த இங்கேயும் இருக்கு. ஹார்ட் டிசைன்ல நிறைய பேர் இப்படி உள்ளதான் விரும்புவாங்க.
பழைய மாடல்னாலும் இப்போ புதுசாக வந்த கலெக்ஷன்ஸ் தான். நான் இப்போ தான் இதுதான் இதைத்தான் கூட ஆட்கள் விரும்பி போடுறது.
ஏனெண்டா இதுகள்லாம் பார்த்துட்டு முந்தி எல்லாரும் போடுவினம்.
ஓ.
அதான் நமக்கு என்ன புதுசா வந்துட்டு
இப்ப முன்னோல டிசைன் தானே இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கு.
இப்போ ட்ரெண்டிங்ல போறது இது எல்லாம்.
இது என்ன விலை போகுது?
இத பாருங்க, இது நல்லா இருக்கு.
ம், அழகாவும் இருக்கு.
இது நல்லா இருக்கு.
இதெல்லாம் அம்மா போடுறோம், அம்மா மாருங்க.
இதெல்லாம் என்ன விலையில போ தோடு ஆக குறைஞ்ச விலை.
தோடு நான் கொஞ்சம் காப்பவுனுக்கு இருக்கு தோடு. காப்பவுன் அப்படின்னு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
இங்க நிறைய டிசைன்ல இருக்குது. மூக்கு மினி எல்லாம் நிறைய கை செயின் டிசைன் எல்லாமே இருக்குது. இது மட்டும்தான் இருக்கா இல்ல நிறைய இருக்கு?
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
இருக்குது. ஓகே, நாங்க ஒண்ணு ஒண்ணு கேட்போம். என்ன விலைகள் போகுது கை செயின் எல்லாம்?
ஒவ்வொரு விலைக்கு காப்பவுண்ட்ல இருந்து இருக்குது கை செயின். இப்ப வந்து இந்த முத்து முத்து மாதிரி இப்படி வச்சிருக்குது.
ம்
இது வந்து ஃபோர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஆ
இது இது வந்து வேற வேற டிசைன்ஸ்லயும் கலெக்ஷன்ஸ் இருக்கலாம். இந்த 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 இது இருக்குதான், இந்த பின்னல் மாதிரி, அதுவும் வேற டிசைன்ஸ்லயும் இருக்கலாம்.
பாக்ஸ் மாடல். ம்
ஒவ்வொரு விலைக்கு இருக்குது. காம்பவுண்ட்ல இருந்து தொடங்குது. அதாவது ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகும் ப்ரைஸ். கை செயின் விலை லேடிஸ்க்கு குறும்பா இருக்கு.
இது லேடிஸ் குலரா?
ஆனா இது வந்து பொதுவா போடலாம் இந்த மாதிரி டிசைன். இது போட்டா தான் தெரியும் லேடிஸ் இந்த ஜென்ஸ்.
கொஞ்சம் நல்லா இருக்குது இந்த டிசைன் எல்லாம். இதுல காட்டுங்க அப்ப உங்களுக்கு இருக்க வச்சு பாப்போம்.
அது லேடிஸ் இல்ல, அது லேடிஸ் இல்ல. இது
ம் இதுல காட்டுங்க அப்ப உங்களுக்கு. நல்லா இருக்கு. இங்க பாருங்க, எப்படியான டிசைன் நல்லா இருக்கு.
இந்த இந்த டிசைன்ஸ் பாருங்க.
நல்லா இருக்கு.
இது பாய்ஸ் குலரா?
பாய்ஸ் இது இது பொதுவா போடலாம், கேர்ள்ஸும் பாய்ஸும் போடலாம். ஆனா இதுகள் கொஞ்சம் பாய்ஸ் தான் போடுறது.
இது எத்தனை கிராம் இது?
ஆ இது வந்து டுவெண்ட்டி டூ கேரட், இருபத்தி ரெண்டு கேரட். இது சிங்கப்பூர்.
சிங்கப்பூர்ல. இங்க பாருங்க, இதுல அவ்வளவு வெயிட் இல்ல, நல்லா இருக்குது.
இது ரெண்டுமே போடலாம், கேர்ள்ஸும் போடலாம், பாய்ஸும் போடலாம்.
ம் இது அவ்வளவு தெரியல. இது எல்லாமே போடல, நல்லா பொலிவாவும் இருக்குது, நல்லா இருக்குது. எல்லாமே அப்படித்தான் இருக்கு, பொலிவா இருக்கு நல்லா. இது இப்போ வந்து மாடலா இல்ல?
ம்
இல்ல, இங்க பாருங்க, நான் போட்டுக்கிறது
நீங்க போட்டிருக்க டிசைன்
இது கொஞ்சம் மினுங்க மினுங்குது நல்லா. இது பளபளன்ட்டு. இது கொஞ்சம் மங்கின மாதிரி இருக்கு. இது நல்லா இருக்கு. இங்க பாருங்க, இது என்ன விலை தம்பி?
முன்னூத்தி எழுபது. இது இருபத்தையாயிரம் பதினைஞ்சாயிரம்.
ஆஹ் இது பதினைஞ்சாயிரம் ரூபாய் வருமா? அப்படி
அழகா இருக்கு.
அழகா இருக்குது, நல்ல பொலிவா இருக்குது, மெல்லியதாவும் வேற இருக்குது. இது பாய்ஸ் தானே?
ஓ, இதுவும் பாய்ஸ் டே, இதுவும் பாய்ஸ்.
நான் போட்டு பார்ப்போம். உம் இது சும்மா நாங்க வளமையான இப்ப என்னடா எல்லாருமே இப்ப கையோட ஏதாவது இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கணும். இப்படியானதுக்கு எங்கேயுமே போடலாம். இப்ப வேலைக்கோ சரி என்னத்துக்கு இதுல வந்து சும்மா போடலாம். இப்ப சிலதுகள் பெரிய பெரிய கல்லு வச்சதுல அப்படி இருந்தா சில இடங்களுக்கு போடலாம் இருக்கும். ஏதாவது ஃபங்க்ஷன் தான் போடலாம். ஆனா இதுக்கு சும்மா நார்மலாவே நாங்க எப்பவுமே போடலாம்.
இங்கே பாக்குறப்பே அழகா நல்லா முத்து முத்தா பெருசு பெருசா கொஞ்சம் அழகா சிம்பிளா இருக்குது. இங்கே கொஞ்சம் பாரமும் இல்லாம இருக்கு.
இது முதல் செயின் மாதிரி வந்தது இல்ல, என்ன
ஓ, செயின்.
செயின் மாதிரி வந்தது.
பாரமும் இல்லாம கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கு போடுறப்ப. அண்ணா இது என்ன விலைக்கு போகுது?
இது ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம்.
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம்.
எத்தனை பவுன் இருக்குது
இருபத்தி ரெண்டு
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம்னா அப்படின்னு அரை பவுன் வரும்.
அரை பவுன்.
அரைப்பவுன்.
சரி, இன்றைக்கு பாத்தீங்க அப்படின்னா நாங்க மயூரன்ஸ் நகையகத்துக்கு வந்திருந்தாங்க. அதுக்காக வருவோம் அப்படின்னு நாங்க வரையில உண்மையா இன்றைக்கு Akshaya Tritiya வேற. அப்ப இன்னைக்கு வருவோம், எங்க நகை கடையில எல்லாம் மக்கள் அதிகமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா இங்க நிறைய மக்கள் இருந்துட்டு வேணும்னா இங்க நிறைய பரிசுகள் எல்லாமே கொடுக்கணும். வாங்குற எல்லா பொருளுக்குமே பரிசுகளும் வழங்கிட்டு இருந்தவியல். இங்க நிறைய பொருட்கள் எல்லாமே விலை குறைவாக கொடுக்கணும். நிறைய பொருட்கள் எல்லாமே பவுன் எல்லாமே வெட்ட கடையில விட இங்க வாங்கக்கூடிய அளவுக்கு கொடுக்கணும். ஏனென்றா மக்கள் இன்றைக்கு வந்து வாங்காம முதல்ல வந்து அவங்களுக்கு ஆர்டர் எல்லாம் கொடுத்து அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்து இருக்கிறாங்க. இன்னைக்கு வாங்குறோம், அதாவது Akshaya Tritiya நாங்க நகை வாங்குறோம் அப்படின்னு இன்றைக்கு வந்து வாங்கக்கூடியதை நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
அப்படி இருந்தும் காப்பு செயின் இல்லாம எங்களால போட்டு காட்ட முடியாம இருந்தது. ஏன்னா நிறைய சனங்கள் இங்க வந்து கொண்டிருக்காங்க. எங்களால அதனால அந்த காணொலியில நாங்க செயின் எல்லாம் காட்டியிருந்தோம். இருந்தாலும் எங்களால போட்டு காட்ட முடியாம தான் இருந்தது.
நிறைய புது புது டிசைன் எல்லாம் இருந்தது. நிறைய பேர் இங்க யாழ்ப்பாணத்துல இருக்கிறார்கள் மட்டும் இல்ல, கொழும்பு, வவுனியா, முல்லைத்தீவு அந்த இடங்கள் எல்லாமே இங்க வந்திருந்தவியல்.
உம்
உண்மையா Akshaya Tritiya க்கு எல்லாருமே ஒரு குண்டு மணி அளவு கூட ஒரு ஏதாவது ஒரு நகை வாங்கணும் அப்படின்றதுதான் கட்டாயமாக.
உம்
இரண்டாவது ஒரு ஐதீகமா இருக்கிறதால இன்றைக்கு எல்லாருமே வாங்கிட்டு இருக்கணும். அது வாங்க வசதி இல்லாதாக்கள் உப்பு, மஞ்சள் அப்படியான பொருட்களை வாங்கிட்டு இருக்கணும். சரி, எதுவாக இருந்தாலுமே யாழ்ப்பாணத்துல என்ன விலை கூட்டினாலுமே மக்கள் Akshaya Tritiya க்கு நகை வாங்கணும் அப்படின்றது இந்த காணொலியில உங்களுக்கு காட்டியிருந்தாங்க. இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெற்று செல்லுங்க. உங்கள் வைஷ்ணவி.
நான் உங்கள் டிலோஷியா.
பாய்.
பாய்.